ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சின்ன மருமகள் எபிசோட் பார்க்கலாம் வாங்க. அதாவது இங்கே வந்து தமிழ் செல்வி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க த சமைக்கிறதெல்லாம் ஃபெயிலியராகவே போயிடுது. ஒன்றில் உப்பு இருக்க மாட்டேங்குது, ஒன்றில் காரமாக இருக்குது, புளிப்பு இருக்குது, இப்படியே இருக்குது. அவங்களோட சமையல் வந்து யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. அப்போ வந்து அந்த பாட்டி சொல்லிடுறாங்க, நீங்கள் நீ வந்து எப்போ வந்து ஒழுங்காக சமைக்க கற்றுக்கிறியோ அப்போ தான் உனக்கு உப்பு போட்டே சாப்பாடு, அதனால் உப்பு இல்லாமல் தான் இனிமேல் வந்து நீ அன்னம் தண்ணி சாப்பிடணும் அப்படி இப்படின்லாம் சொல்லிடுறாங்க அந்த பாட்டி. இப்போ ரொம்ப கவலையாக இருக்குது தமிழ்ச்செல்வி. இதை கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, நீ சீக்கிரமே சமைக்க கற்றுக்க. சேது சொல்கிறாரு, நீ சீக்கிரமே சமைக்க கற்றுக்கிடுவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் போயிட்டு சமையல் புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து தமிழுக்கு கொடுக்குறாரு. அதை வாங்கி படித்து பார்த்துட்டு தமிழ் ஒன்று ஒன்றா கற்றுக்குது. கற்றுக்கிட்டாலும் வந்து சமைக்கிறத வந்து தப்பு தப்பாக சமைக்கிறாங்க. இப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, சமைச்சிக்கிட்டு நிற்கும் போது அவங்களுடைய சித்தி என்ன பண்ணுறாங்க, ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மை தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது இவங்க சா சாம்பார் வச்சவங்க அப்படியே கீழே போட்டு உடச்சிட்றாங்க. கீழே போட்டு உடச்சோன்னே ஏன் என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எல்லோரும் வந்து கேட்கும்போது ஒன்றும் இல்லை, கை தவறி விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க தமிழ். அப்போ அவங்க சித்தி கேட்குறாங்க, இங்கே பாரு தமிழ், நான் வந்து ஃபோனில் பேசினதுக்கே உனக்கு இப்படி இருக்கே, இன்னும் நேரில் வந்து சேதுவோட அப்பாட்ட சொன்னேன்டா, எங்கள் அண்ணன்ட்ட சொன்னேன்டா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க தமிழ். என்ன இப்படி பேசுகிறாங்க இவங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்களே நம்மளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்போதும் போல் எல்லோரும் வந்து பேசிக்கிட்டு இது பண்ணி இனி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. குடும்பத்தில் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் இவளுக்கு வந்து சமையலே ஒழுங்காக கற்றுக்க மாட்டேங்கிறான்னு அந்த அப்பத்தா சொல்கிறாங்க, சேதுவோட அப்பத்தா. எல்லாம் கற்றுக்குவா பாட்டி அப்படின்னு சொல்கிறாரு அவரும் சேதும். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, சட்னிக்கு அரைக்கிறாங்க. தமிழ் வந்து சட்னிக்கு அரைக்கும் போது சட்னி வந்து இதாகிடுது, மிக்சிலேருந்து வந்து மேலே வந்து தெரித்து இதாக இதாகிடுது. அவங்களால எதுங்கவே முடியலை. எப்படி சமைக்கிறது, எப்படி வந்து இது பண்ணுறது, வேலை செய்கிறதுனே தெரியலை தமிழுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, கோவமாக வந்து வெளியில் வந்து முகம் கை காலை கழுவ வர்றாங்க. அப்போ சேதுவோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, என்னம்மா என்னம்மா ஆச்சு அப்படிங்கும்போது, சட்னி வந்து தெரிச்சிருச்சுன்னு அப்படின்னு, கவனமாக செய்யுமா அப்படிங்கிறாரு. இனிமேல் நான் சமைக்கவே போகிறதில்லண்ணே, இவங்க உப்பு போட்டு சாப்பாடு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, எனக்கு சமைக்க தெரியல, சமையல் வரல, அதனால் நான் இனிமேல் சமைக்க போகிறதில்லன்னு போய் அப்பத்தாட்ட சொல்ல போகிறேன். சொல்லிவிட்டு எனக்கு சமைக்க முடியாது, எனக்கு சமைக்க தெரியலேன்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, சேதுவோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, எம்மா அந்த மாதிரி நீ சொன்னீன்னா சேதுவும் தாம்மா உப்பு போடாமல் சாப்பிட்றான், அது உனக்கு தெரியுமா? இது வரைக்கும் நீ என்னையிலேருந்து உப்பு போடாமல் நீ சாப்பிட்றியோ அன்னையிலேருந்து சேதுவும் உப்பு போடாமல் தாம்மா சாப்பிட்றான், அது உனக்கு தெரியலை, இப்போ இப்போ தெரிஞ்சுக்க, அவனுக்காகவது நீ சமைக்க கற்றுக்க தமிழ் அப்படிங்கும்போது அப்படியே அப் ஸ்டன் ஆகி போய் நிற்கிது தமிழ். ஏன்னா அவர் உப்பு போடாமல் சாப்பிட்றாரா அப்படின்னு கேட்குது. ஆமாம்மா, அதை சொல்ல வேணான்னு சொல்லிட்டான் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. அவர் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தமிழ் என்ன பண்ணுறாங்க, நாம் இவருக்காகவே சமைக்க கற்றுக்கணும், எவ்வளோ பாவமாக தூங்குறாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க தமிழ்.